ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஆட்டுக்கறி உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் உருண்டை பிடிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு பெரிய ஒரு முட்டை எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு மூணு இல்லை ரெண்டோ எடுத்துக்கோங்க, பூண்டு ஒரு ஆறு பல் எடுத்துக்கோங்க, சோம்புத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கொத்துக்கறி கால் கிலோ, பொட்டுக்கடலை மாவு ஒரு கால் கப்பு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் நாம் உருண்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், சாம்பார் தூள் ஒன்றரை ஸ்பூன், பச்சை மிளகாய் இரண்டு, தக்காளி சின்னதாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயம் ஒன்று. இது எல்லாமே நாம் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எலுமிச்சை சாறு இதில் நாம் எடுத்துக்கோ, ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க, இதில் சாறு எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு அரை மூடி, இதில் இருந்து நாம் பால் எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்க தேவையான பொருட்கள் ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை. இந்த மாதிரி பெருசாக இருக்கிறதுனால நான் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போது உருண்டை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவை உருண்டை குழம்புக்கு இது தேவையான பொருட்கள் இவ்வளவு தான். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் பொடி பொடியாக நாம் நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருண்டைக்கு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாவும் சின்னதாக அறுத்து வச்சுக்கோங்க. குழம்புக்கும் இந்த மாதிரி பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல உருண்டைக்கு எப்படி நாம் செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நாம் அறுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கோங்க. இதுலேயே வெங்காயம் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த கொத்துக்கறியை நாம் இதில் சேர்த்துக்கலாம். இது தண்ணி சுண்டுற வரலும் நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இந்த மாதிரி தண்ணி எல்லாமே சுத்தமாக வற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து நாம் ஒரு பக்கமாக வச்சு ஆற விட்டுடலாம். இப்போ இதை அப்படியே ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நாம் குழம்பு தாளிக்கிறது தாளிச்சிடலாம். இப்போது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் அதில் நாம் தாளிக்க எடுத்து வச்சுக்கிற பொருளை சேர்த்துடலாம். பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை. இப்போது இது பொரிஞ்சதும் இதில் இஞ்சி பூண்டு விழுதை நாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை நிமிஷம் நல்லா வதக்கிடணும். இப்போ இதில் நாம் எடுத்து வச்சுக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதுலேயே தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதுலேயே புதினா தலையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா நாம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம எடுத்து அரை மூடி தேங்காவை பாலாக எடுத்து வச்சுருக்கோம். அதை நாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு நாம் சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி நாம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நாம் உருண்டையை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ இந்த உருண்டைக்கான இது ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் நம்ம பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். சோம்பு தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு நாம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே போட்டு நல்லா நாம் பிசைஞ்சு உருண்டையை பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு த தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா திரும்பி இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி உருண்டையை நாம் எல்லாமே எடுத்து செஞ்சு வச்சுக்கலாம். கையில் ஒட்டுற மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக தண்ணி நனைச்சி நீங்கள் இந்த மாதிரி உருண்டையை பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சிக்கலாம். இல்லை எண்ணெய் தொட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பொரிக்கிற அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் மிதமான தீயில் நம்ம வச்சு பொரித்து எடுக்கலாம். எண்ணெய் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாம் உருண்டைகளை போட்டுடலாம். அடுப்பு வந்து மீடியம் இதில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீடியமாக இதில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த முட்டை ஊற்றுனதுனால போட்டதுனால இது இப்படி பொங்கிட்டு வருது. இப்போ இது நல்லா செவந்து வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாம் இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டில் மடிச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்கிற உருண்டையும் நாம் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்ததை ஐயில் வச்சு போட்டிங்கன்னா எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. இது முட்டை ஊற்றி நாம் இது பிசைஞ்சதுனால அது பொங்கிட்டு வருது. இப்போ இதையும் நாம் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பை நாம் நிறுத்திடலாம். இப்போ கோலா உருண்டை ரெடி. இப்போ இதை எடுத்து நாம் குழம்புல சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாம் இந்த உருண்டையை போட்டுடலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க.
மெதுவாக இப்படி கலக்கி விட்டுருங்க. இந்த உருண்டை போடுறதுக்கு முன்னே இதில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உருண்டையை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு அரை எலுமிச்சைப்பழ சாறு எடுத்து இதில் நாம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இது பூரி, சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது செட்டிநாடு உருண்டை குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.